TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கின்றார். அவர் தன்னுடைய உரையிலே மிக முக்கியமான பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை மிகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் எடுத்துக் கூறுவதாக அவருடைய உரை இருக்கின்றது. அவருடைய இன்றைய உரையில் இருக்கக்கூடிய பத்து முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று முதல் மூன்று நாளுமே வந்து மளமளன்று சில சில மாற்றங்களை கொண்டு வந்தவர். அந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு தான் இன்றைக்கு உரையாற்றுறார். அந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதே ஒரு கவனிக்கக்கூடிய முக்கியமான மாற்றங்களாக இருக்குது. அந்த மாற்றங்கள்ல வந்து மிக முக்கியமான மாற்றம் வந்து அமைச்சரவை மாற்றம். மூன்றே மூன்று பேருக்கு இடையில வந்து எல்லா அமைச்சையும் வந்து பகிர்ந்து கொடுத்திருக்கின்றார். அதன் மூலம் என்ன நடக்கும் என்று சொன்னா, நிறைய அமைச்சர்கள் தேவையில்லை, அவர்களுக்கு சம்பளம் தேவையில்லை, அவர்களுக்கு வாகனம் தேவையில்லை, தேவையில்லாத வெட்டி பந்தாக்கள் தேவையில்லை, தேவையில்லாத செலவுகளே தேவையில்லை. இந்த மூன்று பேருமே வந்து எல்லாரையுமே பார்த்துக் கொள்வினோம். ஒரு காலத்துல இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான அமைச்சர்களை கொண்ட ஒரு அமைச்சரவை இருந்தது. கடந்த காலங்கள்ல அவர்களுக்கு தனிய வாகனங்கள், சலுகைகள், சம்பளங்கள் என்று சொல்லி இவ்வளவோ காசை வந்து இலங்கை அரசாங்கம் வீணாக்கினது ஒரு காலத்துல. ஆனா அதுல இருந்து இப்ப மாறுபட்டு மூன்றே மூன்று பேருக்கு இடையில வந்து இந்த அமைச்சு பொறுப்புகளை வந்து பகிர்ந்து கொடுத்துக்கிறது மிக முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுது. அதோட வந்து அண்மை காலமாக கொடுக்கப்பட்ட பார் லைசன்ஸை திருப்பி வாங்கினதாக இருக்கட்டும், அல்லது வாகனங்களை திருப்பி வாங்கினதாக இருக்கட்டும், இப்படியான பல அதிரடியான மாற்றங்களை அவர் ஜனாதிபதியாக கையெழுத்திட்ட அந்த நொடியிலிருந்தே ஆரம்பிச்சு இன்ற வரைக்கும் செய்து கொண்டு வாரார். அவ்வளத்தையும் செய்து காட்டி போட்டுதான் இன்றைக்கு அவர் உரையாற்றுறார். அதனால தான் இன்றைய அவருடைய உரை வந்து முக்கியத்துவம் பெறுது. ஏற்கனவே எதுவுமே செய்யாமல் மைக்க பிடிச்சு கொண்டு நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று சொன்னா அதை யாருமே கேட்க போறதில்லை, அதை யாருமே நம்ப போறதும் இல்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கனவே சில சில விஷயங்களை, அதிரடியான சில விஷயங்களை செய்து போட்டு இன்றைக்கு உரையாற்றினதுதான் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. எனவே அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்வார், எதை நோக்கி நகர்வார், என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில ஏற்பட போகுதுன்றதுக்கு இன்றைய அவருடைய உரையில வந்து பத்து முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த பத்து விஷயங்கள்ல நான் என்னுடைய காணொளிகள்ல அடிக்கடி வலியுறுத்தி சொல்ற ஒரு சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது. எனவே எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கலாம், காணொளிக்குள் போகலாம் வாங்க. முதலாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு என்று சொன்னா, இலங்கையில வாழ்ற அனைவரும், அதை சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், பரங்கியர்கள், மலாயர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இலங்கையர்கள், நாங்கள் இலங்கையர்கள், இந்த நாடு எங்களுடைய நாடு, எங்களுக்கு சொந்தமான நாடு என்ற ஒரு உணர்வு ஏற்படாத வரைக்கும், ஏற்பட வேணும், ஏற்படாத வரைக்கும் இந்த நாடு தோல்வியைத்தான் தழுவும். எனவே அப்படியான ஒரு உணர்வு எல்லா இன மக்களுக்கும் வந்தால் மட்டும்தான் இந்த நாடு வெற்றி பெறும். அப்படியான ஒரு வெற்றியை கொண்டு வரத்துக்கு நாங்கள் கடுமையாக பாடுபடுவோம், அதுல இருந்து நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார். நாங்கள் பொதுவாக யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, ஏனைய ஜனாதிபதிகள் வந்து நாங்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகள், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லி சும்மா மேடையில மின்னி முழங்குவினோம். ஆனா அதை வந்து உள்ளார்ந்த உணர்ந்து கொள்றையில இப்ப நான் இலங்கையர் என்று சொல்லி நான் உணரணும் என்று சொன்னா நான் யாருக்கும் பயந்து அல்லது யாராவது சொல்லி நான் அப்படி உணரக்கூடாது. நான் இயல்பாக உணரணும். இந்த நாடு என்னுடைய நாடு, இது எனக்கு உரிமை உள்ள நாடு, எனக்கு உரிமை தந்த நாடு என்று சொல்லி நானே உணரணும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த ஒரு உண்மையை வந்து புரிஞ்சு கொண்டிருக்கிறார்ன்றதான் என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. எனவே இலங்கையில வாழ்ற எல்லா இன மக்களுக்கும் வந்து இலங்கை என்னுடைய நாடு என்கின்ற உணர்வு வரும் வரைக்கும் தாங்கள் போராடுவோம், அதுக்காக உழைப்போம் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார். இவ்வளவு காலம் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை ஒரு பௌத்த நாடு, இலங்கை ஒரு சிங்கள நாடு, இந்த மாதிரியான ஒரு எண்ணப்பாடு தான் இருந்தது. எனவே அந்த நிலைமையில வந்து ஒரு மாற்றம் பெறும் என்று சொன்னா அது வரவேற்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றம். இரண்டாவது முக்கியமான விஷயம் அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்று சொன்னா, ஒரு மாற்றம் ஒன்று வேணும் என்றதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறோம். அந்த மாற்றம் வந்து என்ன மாற்றம் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறாரா இல்லையா என்றதை அவருடைய இன்றைய உரையில வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். பொதுவாக வந்து மாற்றம் மாற்றம் என்று சும்மா வாயால சொல்லாமல் அந்த மக்கள் எதிர்பார்க்கிற உண்மையான மாற்றம் என்ன மாற்றம் என்றது அவருக்கு விளங்கணும். ஒரு உண்மையான தலைவனுக்கு மக்களுடைய மனசுல என்ன இருக்குன்றது விளங்கணும். அது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விளங்கி இருக்கா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஓம் விளங்கி இருக்குது. அதை வந்து சொல்லியிருக்கார். அதாவது மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் வந்து சும்மா ஒரு ஆட்சி மாற்றமோ சும்மா ஒரு ஆள் மாற்றமோ கிடையாது. அது வந்து அரசியல் மாற்றம். இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு, அதில் உள்ள பிரச்சனைகள், அதில் உள்ள சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து ஒட்டுமொத்தமா மாற்றணும் என்று சொல்லி மக்கள் விரும்புகிறார்கள். அதற்காகத்தான் எங்களுக்கு ஆணை வழங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் ஒரு வசனம் சொல்லியிருக்கார். எனவே மக்களுடைய மனசுல வந்து என்ன இருக்குன்றத ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியாக உணர்ந்து கொண்டிருக்கிறார், சரியாக அதை புரிஞ்சு கொண்டிருக்கிறார்ன்றதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இது அவருடைய உரையில சொல்லப்பட்ட இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது வந்து நாட்டை வந்து அபிவிருத்தி செய்யணும், பொருளாதாரத்தை நிமித்தோணும், இப்ப இருக்கிற பொருளாதார சிக்கல்கள் இருந்து விடுபடணும் என்று சொல்லியிருக்கார். அதற்கு சக்தி வாய்ந்த வினைத்திறன் உள்ள ஒரு டீம் வந்து எங்கள்கிட்ட இருக்குது ஏற்கனவே என்று சொல்லியிருக்கார். அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது இனிமேல் தான் நாங்கள் ஆட்களை தேடி அவற்றை உதவி இவற்றை உதவி எல்லாம் வாங்கி நாட்டை டெவலப் பண்ணுவோம் எல்லாம் சொல்லல. ஒரு பிளான் இல்லாத ஆட்கள் வந்து சும்மா வார்த்தைகளை அடிச்சு விடுவினம். ஒரு பிளான் இருக்கிற ஆட்களுக்கும் பிளான் இல்லாத ஆட்களுக்கும் இடையில வித்தியாசத்தை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே அனுரகுமார திசாநாயக் அவர்கள்ட்ட ஒரு பிளான் இருக்குது, அதனால தான் அவர் சொல்லியிருக்கார் இதுக்காக எங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு டீம் ஒன்று ரெடியா இருக்குது, அந்த டீம் வந்து வேலை செய்யும், அந்த டீம் வந்து அபிவிருத்தி சம்பந்தமாக நிறைய வேலை செய்யும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யறதுக்கு ஏற்கனவே தயாராகத்தான் இருக்கிறார் என்றதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. அடுத்தது நாலாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், இந்த அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கு தானே, அபிவிருத்தி இந்த வளர்ச்சி எல்லாத்துக்கும் இதுக்கு வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று செட் பண்ணியிருக்கார், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு செய்து முடிப்போம் என்று சொல்லி. இது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு விஷயத்தை வந்து செய்து முடிக்கிறவருக்கும் நான் சும்மா செய்ய போறேன் என்று சொல்றவருக்கும் வித்தியாசம் இருக்குது. உண்மையான பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை செய்கிறவன் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு செய்து முடிக்கணும்னு சொல்லி ஒரு டைம் ஒன்று செட் பண்ணுவினோம். இவ்வளோ காலத்துக்குள்ள நான் இதை செய்து முடிப்பேன், இவ்வளோ காலத்துக்குள்ள வந்து நான் இதெல்லாத்தையும் வந்து அச்சீவ் பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு கோல் செட் பண்ணி போற ஆட்கள்லாம் உண்மையான ப்ராக்டிக்கலான ஆட்களாக இருப்பினம். அவையெல்லாம் உண்மையான விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ற ஆட்களாக இருப்பினம். எனவே வந்து இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து குறிப்பிட்ட ஒரு கால பகுதிக்குள்ள நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கார். எனவே அவர் உண்மையிலேயே வந்து நாட்டை அபிவிருத்தி செய்யறதுல வந்து கண்ணும் கருத்துமா இருக்கிறார் என்றது அந்த டைம் லிமிட் கொடுத்ததுலேருந்து எங்களால் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஏனைய ஜனாதிபதி வந்து பொதுவாக அடிச்சு விடுற மேடையில் வந்து எதிர்காலத்தில் வந்து நாங்கள் நிறைய செய்வோம், எங்களுடைய எதிர்காலம் வந்து வளமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று சொல்லி அப்போ எங்களுக்கு கேள்வி வரும், மக்களாகி எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எதிர்காலம்ன்றது ஓகே, எப்போ செய்வீங்கள் என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? எனவே இங்க வந்து அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு டைம் லிமிட் கொடுத்துக்கிறது வந்து மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம். அடுத்தது மாற்றம் ஒன்றை உருவாக்குறதுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என்று சொல்லியிருக்கார். அது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான விஷயம். சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பு, அது எல்லா விதமான ஒத்துழைப்பும், தொழில்நுட்ப அறிவாக இருக்கலாம் அல்லது வேற வேற ஒத்துழைப்பாக இருக்கலாம், எல்லா விதமான ஒத்துழைப்பும் இல்லாமல் ஒரு நாட்டை வந்து டெவலப் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு நாடும் வந்து தனிச்சு வாழ முடியாது, தனித்து இயங்கவும் முடியாது, ஏனைய நாடுகளுடைய சப்போர்ட்டோட தான் இயங்க முடியும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏனைய நாடுகளுடைய சப்போர்ட்டுகள், தொழில்நுட்ப அறிவுகள், புதிய புதிய மாற்றங்கள், விஞ்ஞான தொழில்நுட்ப விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அபிவிருத்தியில் வந்து பயன்படுத்துவாராக இருந்தால் இலங்கை வந்து மிக வேகமாக அபிவிருத்தி அடையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே சர்வதேச ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டது வந்து கவனிக்கக்கூடிய அடுத்த விஷயமாக இருக்கிறது. அடுத்தது நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, நீங்கள் அரசியல் செய்யக்குள்ள அரசியலை செய்யுங்கோ. இப்ப வந்து நாட்டை வந்து டெவலப் பண்ண வேண்டியிருக்குது, அபிவிருத்தி செய்ய வேண்டி கிடக்குது. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சா மட்டும்தான் எங்களால் வந்து நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும். எனவே அபிவிருத்தி என்ற விஷயம் வரையக்குள்ள அதுக்குள்ள கொண்டு வந்து அரசியலை செருகாதேங்கோ, அரசியலை தனியே வச்சுக்கொள்ளுங்கோ என்று சொல்லி சொல்லியிருக்கார். இது வந்து வெளிநாடுகளில் இந்த ஒற்றுமையை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வருது என்று சொன்னால் அதுக்கு எதிர்கட்சியும் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்கும். அது யூகேலையும் சரி, பிரான்ஸ்லையும் சரி, அமெரிக்காலையும் சரி, பெரிய பெரிய நாடுகள்லாம் நாங்கள் பார்ப்போம். அதனால தான் இந்த நாடுகள் வந்து இவ்வளவுக்கு டெவலப் ஆகி இருக்குது. ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னு சொன்னால் அதை எதிர்கட்சியும் சேர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல திட்டங்களாக இருக்கும்போது எதிர்கட்சியும் சேர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள வந்து அது நாடு வந்து அபிவிருத்தி அடையும். அதைத்தான் சொல்லியிருக்கார். நீங்கள் அரசியல் செய்யக்குள்ள அரசியலை செய்யுங்கோ, ஒரு தேர்தல் வரைக்குள்ள அந்த அரசியலை செய்யுங்கோ. ஆனால் அபிவிருத்தி என்று வரும்போது நீங்கள் அபிவிருத்திக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கணும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க கேட்டிருக்கிறார். அதுவும் முக்கியமான விஷயம். அடுத்தது அபிவிருத்தியில வந்து அரச நிர்வாகங்கள், அரச சேவையினுடைய பங்கு என்னன்றதை பற்றி சொல்லியிருக்கார். எந்த அளவுக்கு அவர்கள் பங்களிக்கணும் என்று சொல்லி முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருக்கார். நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மருத்துவமனை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அந்த டாக்டர் வந்து எங்களுக்கு மேலே வள்வள்ளண்டு பாய்வார். அதே டாக்டர் பின்னேரம் வந்து பிரைவேட் கிளினிக்கு போனால் அதே டாக்டர் சிரிச்சு சிரிச்சு கதைப்பார். அப்போ அரச சேவை மேலே எங்களுக்கு ஒரு வெறுப்பு கொண்டு வரும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேலே எங்களுக்கு ஒரு வெறுப்பு கொண்டு வரும், பிரைவேட் மேலே தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னு சொன்னால் ப்ரைவேட்டில் போயிட்டு காசை தூக்கி போட்டோன்னா உங்களுக்கு சிரிப்பு வருது, வராத சிரிப்பெல்லாம் அப்போ வருது, வராத ஹலோ how are you எல்லாம் அப்போ வருது. ஆனால் இதே நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வள்வள்ளண்டு பாயிறீங்கள். அப்போ அரசு நிர்வாகங்கள் வந்து சேம்பொறிகளாக இருக்கைக்குள்ள, ஸ்லோவாக இயங்கியக்குள்ள, ஒரு வினைத்திறன் இல்லாமல் ஏனோதானோடு இயங்கியக்குள்ள நாட்டை வந்து டெவலப் பண்ணவே முடியாது. நீங்கள் வெளிநாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த பேர் மட்டும் தான் வித்தியாசமாக இருக்கும். அது கவர்மெண்ட், இது ப்ரைவேட் என்று சொல்லி. மற்றபடி இந்த சிரிக்கிறது, நோயாளிகளை வந்து கவனிக்கிறது, நல்ல சிகிச்சை கொடுக்கறது, இதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. அதனால தான் அரசாங்கத்துக்கு மேலே மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு மக்கள் நம்பி போகிறதுக்கு காரணம், பெரிய பெரிய மேஜரான சர்ஜரிக்கெல்லாம் நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நம்பி அங்கே போகிறதுக்கு காரணம், அங்கே வந்து எல்லாமே நல்லா நடக்கும், சர்வீஸ் வந்து ஒழுங்காக இருக்கும், எந்த பிழையும் விடாமல் சரியாக செய்யணும் என்ற நம்பிக்கை தான். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறண்டாலும் உடனே ப்ரைவேட்டு தான் போகணும், சின்ன ஒரு டெஸ்டிங் செய்யறாலும் உடனே ப்ரைவேட்டு தான் போகணும். ஏன்னு சொன்னால் கவர்மெண்ட் மேலே நம்பிக்கை இல்லை. இது வந்து தனியாக மருத்துவத்துறை மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தும், அது கல்விக்குமே பொருந்தும். ஒரு மாஸ்டர் வந்து பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிறதுக்கும் அதே மாஸ்டர் வந்து பின்னேரம் டியூஷனில் படிப்பிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ மக்களுக்கு வந்து அரச சேவை மேல ஒரு நம்பிக்கையே இல்லை. அதை வந்து அனுரகுமார திசாநாயக்கா சுட்டி காட்டியிருக்கார். இனிமேலும் எங்களுடைய கவர்மெண்ட்ல வந்து அரசு நிர்வாகங்கள் வினைத்திறனோட இயங்கும், சிறப்பாக இயங்கும் என்று சொல்லி. எனவே இலங்கையில் அரசு உத்தியோகம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு அலுப்பொன்று இருக்குது. எனவே தயவு செய்து எல்லாரும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க, வினைத்திறனோட மக்களுக்கு சேவை செய்யுங்க, ப்ராக்டிக்கலான வேலையை செய்யுங்கோ, சரியான வேலைகளை செய்யுங்கோ. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே அரசு நிர்வாகங்கள் சரியாக இயங்கணும்ன்றது மிக மிக முக்கியமான பாயிண்ட். அது வெளிநாட்டில இருந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அது நாட்டினுடைய அபிவிருத்திக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது விமான நிலையத்தை பற்றி ஒரு முக்கியமான வசனம் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, ஒரு நாட்டுக்கு நாங்கள் போகக்குள்ள முதல் முறையாக போயிட்டு அந்த விமான நிலையத்தில் நாங்கள் இறங்கக்குள்ள அந்த விமான நிலையத்தில் நாங்கள் பார்க்குற காட்சி அதுதான் எங்களுக்கு அந்த நாட்டை பற்றின ஒரு பிம்பத்தை உருவாக்கும். உதாரணமாக நீங்கள் சிங்கப்பூருக்கு போனீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூரில் இறங்கி கால் வச்சா போதும், சிங்கப்பூர் எவ்வளவு ஒரு அழகான நாடு, எவ்வளவு ஒரு சுத்தமான நாடுன்றது நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் கால் வச்ச அடுத்த நொடியே உங்களுக்கு வரும். நான் போயிட்டு வந்தேன்னா நான் சொல்கிறேன், அவ்வளவு சுத்தமாக இருக்கும், அவ்வளவு பிரமிப்பாக இருக்கும், அவ்வளவு க்ளீனாக இருக்கும். அவ்வளவே சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு டாய்லெட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு க்ளீனாக இருக்கும். அதை பார்த்த உடனேயே இதே இவ்வளவு சுத்தமாக இருக்குது, அப்போ நாடு எப்படி இருக்கும்னு சொல்லி எண்ணம் எங்களுக்கு வரும். இதே மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து இலங்கையில ஏற்படுத்தணும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். இது மிக மிக முக்கியமானது. கட்டுநாயக்கா ஏர்போர்ட்ல போயிட்டு நீங்க இறங்குறீங்க, அங்க பார்க்குற காட்சி தான் நாட்டை பற்றின ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கும். எனவே ஏர்போர்ட்டை வந்து நல்லா கிளீனாக வச்சுக்கொண்டு நாட்டை வந்து குப்பையாக வச்சிருக்க முடியாது. ஏர்போர்ட்ல எல்லாத்தையும் வந்து நீட்டாக வச்சுக்கொண்டு நாட்டில் வந்து பிளவிட இயலாது. எனவே ஏர்போர்ட்டை வந்து அவர் ஃபோக்கஸ் பண்றாருன்னு சொன்னால் அது முழு நாட்டையும் அவர் ஃபோக்கஸ் பண்றாருன்னு தான் அர்த்தம். அப்படித்தான் நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ளணும். அந்த விஷயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நான் அடிக்கடி வலியுறுத்துற ஒரு விஷயம், அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சுட்டி காட்டியிருக்கார். அதுதான் வீதி ஒழுங்கு. வீதியில நாங்கள் எப்படி போறோம்ன்றதை பொறுத்து. ரோட்ல வாகனத்துல போறதுல அப்படி என்ன ஒழுங்கு வண்டி கிடக்குது, அதுல என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்படியே இல்லை, அதுல தான் எல்லாமே இருக்குது. இன்றைய நாங்கள் நாட்டில் கேள்விப்படுறோம் எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ ஆக்சிடென்ட் கேள்விப்படுறோம், எல்லாமே வந்து தேவையில்லாததான். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு விதமான விபத்துக்கள் வந்து தேவையில்லாத விபத்துக்கள் தான், அநியாயமா உயிரிழக்கிறதான். அதாவது ஒரு அகலமான ரோட்டு இருக்கும், நடுவில் ஒரு கோடு இருக்கும். ஆனால் எதிரெதிர் திசையில வந்து ரெண்டு மோட்டார் சைக்கிள் மோதுப்பட்டு ஆக்சிடென்ட் பட்டு சாவினம்.
அதாவது வந்து இவ்வளோ பெரிய அகலமான ரோட்டில் ரெண்டு மோட்டார் சைக்கிள் போகிறதுக்கு இடம் இல்லையா? ஏன் நேர நேர போய் மோதணும்? ஏன் நேர நேர போய் மோதணும்? என்ன தேவை இருக்குது? ஏன்னு சொன்னால் அந்தளவு ஒழுங்கு. இப்படி அநியாயமாக சாராக்களை பற்றி கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. இதுக்கான அடிப்படை காரணம் வீதி ஒழுங்கை வந்து ஒழுங்காக பின்பற்றாததான் காரணம். எனவே வந்து வீதி ஒழுங்கா ஒழுங்கா பின்பற்றினா விபத்துக்கள் குறையும். விபத்துக்கள் குறையும் போது நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் வரும். உல்லாச பயணிகள் நம்பி வருவினம். இலங்கைக்கு போனால் ரோட்டு வந்து நல்ல சேஃப்டியாக இருக்குது, எனவே நாங்கள் போவோம் என்று வருவினம். அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குதாம், ரோட்டு வாகனங்கள் குறுக்காலை மறுக்காலை மோடுவினமாம், ரோட்டு ரூல்ஸை வந்து யாருமே மதிக்கிற இல்லையாம் என்று கேள்விப்பட்டா டூரிஸ்ட் வந்து நாட்டுக்கு வர மாட்டாங்க. இது மிக மிக முக்கியமானது. அது ஒரு சாதாரண விஷயமாக தெரியலாம், ஆனால் அதுக்கு பின்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இனிமேலும் ரோட்டில் நிற்கிற டிராஃபிக் போலீஸ் இந்த காசை வேண்டி பொக்கெட்டுக்கு வச்சு போட்டு கவனிக்காமல் விடுறது, இந்த விளையாட்டெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருக்கவும் கூடாது. பார்க்கலாம். அடுத்தது பத்தாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம், நான் என்னுடைய காணொளிகளை வந்து அடிக்கடி வலியுறுத்துகிற ஒரு விஷயம், இலங்கையினுடைய பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி. இலங்கையினுடைய பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி வந்து அதிகரிக்கணும். இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு நினைச்சா எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கணும். விசா இல்லாமலே நிறைய முக்கியமான நாடுகளுக்கு போயிட்டு வரணும். இது நாம் வந்து அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயம். அப்படி ஒரு நிலைமை வெறுமாக இருந்தால், அந்தளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாஸ்போர்ட் வந்து இலங்கைக்கு கிடைக்குமா இருந்தால் இந்த வெளிநாட்டுக்கு போகிறாக்கள் எண்ணிக்கை வந்து குறையும். எந்த நாட்டுக்கும் நெச்சொன்ன போயிட்டு வரலாம்னு சொன்னால் யாருமே நாட்டை விட்டு ஓட மாட்டோம், யாருமே நாட்டை விட்டு தப்பி ஓடணும்னு நினைக்க மாட்டோம். எனவே வந்து பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி வந்து அதிகரிக்கணும். அதே மாதிரியே காசினுடைய பெறுமதியும் அதிகரிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு பவுன் வந்து இலங்கைக்கு அனுப்பினேன்னு சொன்னால் அது ஏதோ நானூறு ரூபா கிட்ட வருது. இதே நான் ஒரு பவுனை வந்து நான் மலேசியாவுக்கு அனுப்பினேன்னு சொன்னால் அது வந்து அஞ்சு ரிங்கிட் தான் வருது. இதே ஒரு பவுனை வந்து நான் சிங்கப்பூருக்கு அனுப்பினேன்னு சொன்னால் அந்த சிங்கப்பூர் காசுக்கு ஒரு டாலரும் கொஞ்சம் பென்ஸும் பெறும். ஏன்னு சொன்னால் சிங்கப்பூர் காசு அவ்வளவு பெறுமதியானது. சில சந்தர்ப்பங்களில் வந்து யூரோவும் சிங்கப்பூர் டாலர்ஸும் வந்து சமமாக இருக்கிறதையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு சிங்கப்பூர் டாலர். எனவே இலங்கையினுடைய காசினுடைய பெறுமதியை நல்லா அதிகரிச்சா பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதியும் அதிகரிக்கும். அதுக்கு பிறகு இலங்கையில் உள்ள மக்களுக்கு நாங்களும் சர்வதேச குடிமக்கள், எந்த நாட்டுக்கும் நாங்கள் சுலபமாக போயிட்டு வரலாம், எங்களுக்கும் இந்த உலகம் முழுக்க இடம் இருக்கும் என்ற ஒரு எண்ணம் பெறும். இந்த உலகம் எல்லாம் அப்படியே திறந்து விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு புதிய உலகத்தை வந்து இலங்கை மக்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே அந்த ஒரு மாற்றம் வந்து கட்டாயம் ஏற்படணும். அந்த ஒரு மாற்றத்தை வந்து நாங்கள் கொண்டு வருவோம், அதுக்காக பாடுபடுவோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று ஆற்றின உரையில இந்த பத்து முக்கியமான விஷயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பத்து முக்கியமான விஷயங்களையும் அவர் செய்யணும், செய்வார் என்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னு சொன்னா அவர் ஜனாதிபதியாக பொறுப்படுத்த கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் செய்துட்டார். எனவே அதை செய்தவர் இதையும் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்குது. செய்ய வேணும். அப்படி ஒன்று நடந்தா இலங்கையில உள்ள எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று.